ஆரம்பிக்கிறேன். கரவாகிய கல்வியுளார் கடை சென்றிரவா வகை மெய் பொருளீகுவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ்சரபா சிவயோக தயாபரரே. குருவே குமரவேலே குலிசாயுதா தெய்வ யானை அம்மையாரின் கணவா சிவயோகியே, தான் கற்ற ஞான நூல் கல்வியை மறைத்து வைத்திருக்கின்ற ஆசிரியர்களிடத்தே சென்று இக்கல்வியை எமக்கு போதிக்க வேண்டும் என்று கேளாத வண்ணம் மெய்ப்பொருளை எமக்கு நீ எப்போது உபதேசிப்பாய் என்பது அதனுடைய பொருளாக இருக்கிறது. அதாவது சில ஆசிரியர்கள் தங்களிடம் இருக்கின்ற அறிவை ஞானத்தை ஏனையவர்களுக்கு கொடுக்காமல் தாங்கள் மட்டுமே அந்த வித்துவத்தனத்தை காட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலே இருக்கக்கூடிய நிலையில் அவர்களிடம் சென்று நான் மெய்ப்பொருளை எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்க முடியாது. அதே போல கல்வி என்பது விற்கப்படக்கூடாது என்று கல்வித்துறையும் மருத்துவத்துறையும் வியாபாரமாகிக் கொண்டிருக்கிறது. ஆனால் கல்வி என்பது எங்களுடைய சனாதன தர்மத்தினுடைய பாரம்பரியப்படி குருகுல கல்வி என்பது முற்றிலும் இலவசமாக வழங்கப்பட வேண்டியது. ஆனால் கல்வி கற்கின்ற மாணவர்கள் சீடர்கள் குரு தட்சணையாக அவர்கள் விரும்பியதை தட்சணையாக வழங்கலாம். இதுதான் எங்களுடைய சைவ பாரம்பரியம், இந்து தர்மம், சனாதன தர்மத்தினுடைய அடிப்படை. ஆக கல்வியை விற்கின்ற அந்த வியாபாரிகளிடமும் நான் சென்று மெய்ப்பொருளை கற்க விரும்பவில்லை. கல்வியை தங்களுக்கு மட்டுமே வைத்துக்கொண்டு அதனூடாக தங்களை பெரிய வித்துவானாக, வித்துவத்தனம் மிக்க உள்ளொருவராக காட்டிக்கொள்ளுகின்ற அந்த கல்வித்துறை சார்ந்த ஆசிரியர்களிடமும் நான் சென்று கற்க விரும்பவில்லை. முருகா, உன்னிடமே நான் மெய்ப்பொருளை கற்க விரும்புகின்றேன், நீ எப்பொழுது எனக்கு மெய்ப்பொருளை உபதேசிப்பாய் என்று அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமானிடம் வினவுகிறார். அடுத்த பாடல் நாற்பத்தி ஆறாவது பாடல், அதுதான் இன்றைய தலைப்பும் அமைந்திருக்கிறது. எந்தாயுமென கருடந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையால் கந்தா கதிர்வேலவனே உமையால் மைந்தா குமரா மறை நாயகனே.
என் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ. கந்தா குமரா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா மறை நாயகனே, என் தாயும் தந்தையும் நீ என்று அடுத்த நாற்பத்தி ஆறாவது பாடலிலே அருணகிரிநாத சுவாமிகள் சொல்கிறார். முருகப்பெருமானே, அடியேனுக்கு தாயும் தந்தையும் தாங்களே, ஆதலால் எனது மனத்துன்பங்களை தீர்த்து ஆட்கொள்ள வேண்டும் என்று அந்த பாடலிலே சாராம்சத்தை சொல்லுகிறார். என் தாயும் தந்தையும் நீயே என்ற அடிப்படையிலே இன்று சில ஆன்மீக கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று விளைகின்றோம். இந்த உலகத்திலே நாங்கள் பிறப்பது தாயினுடைய கர்ப்பத்திலிருந்துதான் எங்களுடைய இந்த பிறவி ஆரம்பமாகிறது. மனிதர்களை பொறுத்தவரையிலே பத்து மாதங்கள் தாய் தன்னுடைய வயிற்றிலே சுமந்து ஒரு குழந்தையை ஈன்றெடுக்கின்றாள். அந்த தாயினுடைய அன்பு என்பது அளவு கடந்தது. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே, தாயிற் சிறந்தொரு கோயிலும் இல்லை. இப்படி பல உதாரணங்களை எடுத்து சொல்லலாம். தாயானவள் தன்னுடைய குழந்தை மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறாள் என்றால், பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு என்று சொல்லுவார்கள். எந்த தாய்க்கும் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. இந்த காகம் கேட்டுக்கொண்டிருந்தா கோவிச்சிடும். ஆனால் உதாரணத்துக்கு சொல்லி இருக்கிறார்கள். காகம் என்றோட கருப்புன்றோட நாங்கள் எல்லாம் கருப்பை ஒதுக்க தொடங்கிட்டோம். வெள்ளைதான் எங்களுக்கு பிடிக்கும். அதனால காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு. இப்ப தாய் வந்து தன்னுடைய குழந்தைகளை தன்னுடைய உயிரை விட அதிகமாக நேசிக்கிறாள். அதற்கு ஒரு அடிப்படை உளவியல் காரணம் இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய உடலை நேசிக்கிறோம். இது என்னுடைய வலது கை, இது என்னுடைய இடது கை என்று நான் எப்படி என்னுடைய உடலை நேசிக்கின்றேனோ, ஒரு தாயை பொறுத்தவரையிலே அவளுடைய குழந்தை என்பது அவளுடைய இந்த பௌதீக உடலுடைய நீட்சி, extension of the physical body. ஏன்னா கர்ப்பப்பையில இருந்து அந்த குழந்தை உருவாகி வளர்ந்து வந்து பெற்றெடுத்து அந்த தொப்புள் கொடியை அறுத்து குழந்தையை வெளியிலே எடுக்கிறார்கள். தாய் சாப்பிட்ற சாப்பாடு தான் குழந்தைக்கு. அப்ப தன்னுடைய ஒரு உடலுடைய ஒரு அங்கமாகவே அந்த குழந்தையை தாய் பார்க்கின்ற காரணத்தினால தாய் குழந்தைக்கு எதுவுமே செய்வாள். அப்பா வந்து செய்ய மாட்டார். ஏ உன் பிள்ளை எப்படி அவன் யூரின் இருந்துட்டான், சிறுநீர் கழித்து விட்டான், அல்லது குழந்தைய நீ பார்த்துக்கோ, சுத்தப்படுத்து, அதெல்லாம் அப்பா அம்மா பொதுவாக செய்ய மாட்டாங்க. இந்த காலத்தில் அப்பா அம்மாரும் செய்ய வேண்டிய தேவை வந்துட்டுது. ஏனென்றால் வீட்டில் எடுத்தீங்கன்னா எல்லாம் பெண்கள் தான் வேலைக்கு செல்வதும் ஆண்கள் வீட்டில் இருப்பதுமான ஒரு நிலை உருவாகி வருகிறது. அப்ப தாய்க்கு தன்னுடைய குழந்தை என்பது தன்னுடைய உடம்பிலுடைய ஒரு நீட்சியாக இருக்கின்ற காரணத்தினாலே அவள் தன்னுடைய உயிரை கூட கொடுத்து அந்த குழந்தையை காப்பாற்ற நினைக்கிறாள். அவ்வளவு ஒரு உயர்ந்த நிலை தாய் என்கின்ற ஸ்தானத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவர் சன்னியாசியாக வர வேண்டும் என்றால், துறவியாக வர வேண்டும் என்றால், அவர் பிரம்மச்சாரியாக இருந்தால் அவருடைய தாயினுடைய அனுமதி தேவை. அப்பா பற்றிங்க கதையே இல்லை, தந்தையின் அனுமதி இருக்கோ இல்லையோ அதை பற்றி கவலையே இல்லை. ஆனால் தாயினுடைய அனுமதி தேவை. அந்த அளவுக்கு தாய்க்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட தாய் உறவு, அதே போல தந்தை உறவு. அப்பா என்பவர் குழந்தைக்குரிய கல்வியை, ஒழுக்கத்தை, பண்பாட்டை போதித்து அந்த குழந்தையை வளர்த்தெடுப்பதிலே அவருக்கும் சம பங்கு இருக்கிறது. தாயும் தந்தையும் ஒழுங்காக இருந்தால் அந்த குழந்தை நல்ல விதத்திலே வளரும். இன்றைய காலத்துக்கும் இது மிக அடிப்படையாக தேவையான ஒன்று. குழந்தை உளவியல் சொல்லுவார்கள், குழந்தை பிள்ளைக்கு நீ அதை செய் இதை செய்யன்னு நீங்க சொன்னா அது கேட்காது, நீங்க செய்யுங்கோ உங்களை பார்த்து அது செய்யும். நல்லூர் கோயிலுக்கு போய் முருகனை கும்பிடு என்று சொன்னா அந்த குழந்தை கும்பிடுறன்னா என்னன்னே தெரியாம இருக்கலாம். நாங்கள் கும்பிட எங்களை பார்த்து நீங்கள் ஒன்றும் சொல்லவே தேவையில்லை, குழந்தை தானாகவே கும்பிடும். அப்போ நாங்கள் எதை செய்கின்றோமோ அதை பார்த்து இயற்கையாக இயல்பாக தானாக செய்யக்கூடிய ஒரு நிலைதான் குழந்தை பருவம். அதனாலதான் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு முன்னாலே நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்பது மிக மிக முக்கியம். கணவன் மனைவிக்கு இடையில சண்டை வந்தாலும் நான் சொல்வது, குழந்தைகள் இல்லாத நேரத்துல சண்டை பிடியுங்கோ. நீங்க பேசுகிற வார்த்தைகள் கோபத்துல என்ன பேசுறோம்னே எங்களுக்கு தெரியாது. நஞ்சும் கெட்டு அறிவும் கெட்டு எவ்வளவு மோசமான வார்த்தைகளை கூட கோபத்துல பேசிடுறோம். ஆனா அந்த வார்த்தைகளை குழந்தைகள் மிக அவதானமாக எடுத்து வைத்திருப்பார்கள். பொதுவாகவே பெற்றோர்களாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், குழந்தைகளை நாங்கள் அவ்வளவு மதிப்பது கிடையாது, அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முயற்சிப்பது கிடையாது. ஆனால் அவர்களுடைய கிரகிக்கின்ற ஆற்றல், கவனிக்கின்ற திறன், மூளை வளர்ச்சி எல்லாம் குழந்தைகளை பொறுத்தவரையிலே சிறுபிள்ளை பருவத்திலேயே நடந்து முடிந்து விடுகிறது. அதான் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்று சொன்னார்கள். தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் என்று சொன்னார்கள். ஆகவே இந்த குழந்தைகளுக்கு என்ன சூழல் கிடைக்கிறது என்பது மிக மிக முக்கியம். அதை பெற்றோர்களும் பெரியவர்களும் கவனத்தில் எடுத்து எங்களுடைய குழந்தைகளை நல்ல பிரஜைகளாக, நாளைய தலைவர்களாக, ஆன்மீக பண்புகள் மேலோங்கி இருக்கக்கூடிய, தமிழ் பண்பாட்டை பின்பற்றக்கூடிய நல்ல மனிதர்களாக அவர்களை உருவாக்க வேண்டும்.
இப்படியான தாய் உறவு, தந்தை உறவு. தந்தை பொருள் ஈட்டுகிறார், அந்த பொருளாதாரத்திலே தான் குழந்தை படிக்கிறது, கற்கிறது, எல்லாத்தையும் செய்கிறது. அப்பாவும் அம்மாவும் இல்லை என்றால் அந்த அப்பா அம்மா ஸ்தானத்திலே யாரோ ஒருவர் இருந்து அவர்களுக்கு உதவி செய்வார். அது அம்மம்மாவா இருக்கலாம், அப்பா.